படிக்கிற பசங்களை ஒரு நல்ல வேலைக்கு அனுப்பி அவங்களுடைய குடும்பத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு அறிவு கூட இல்லாம அங்க படிக்க வர்ற பசங்களை போய் இப்படி பிரெயின் வாஷ் பண்ணிருக்காங்களேங்க சார். இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே ரொம்ப. போன வாரம் பார்த்தோம்னா 8 இடத்துல NIA சோதனை நடந்துச்சுங்க சார். அந்த 8மே பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுடைய வீடுதான் சார். இவங்களுக்கு பொழப்பே பார்த்தோம்னா நல்லா படிக்க வச்சு குடும்பத்தை முன்னேற்றணுங்கிற அறிவு இல்லாம இப்படி வேலைகளையாவும் இல்லீகல் வேலைகளையாவும் சேர்ந்து நாட்டுக்கு எதிராகவும் நம் நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராகவும் தான் சார் இவங்க எல்லாம் செயல்படுறாங்க. ரொம்ப சாதாரணமா மியான்மர் முஸ்லிம்ஸும் ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸ், பங்களாதேஷ் முஸ்லிம்ஸ், நம்மளுடைய பாகிஸ்தான் முஸ்லிம்ஸ் எல்லாம் பாருங்க சார், நம்ம நாட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு அராஜகம் பண்றாங்க சார். ஷாகின் பாக்ல வந்து போன வாரம் ஒரு ரிப்போர்ட்டர் போயிருக்காங்க. நீ ஏன் இங்க வந்த நான் ஒரு பொண்ணு கேக்குது சார். அந்த பொம்பளை யாருன்னா பங்களாதேசி, நான் இந்தியாக்காருன்னு சொல்லுது. ஒரு உன்னோட ப்ரூஃப் எடுத்து கொடுத்தா எடுத்து கொடுக்க மாட்டேங்குது. நாளைக்கு நம்ம அல்லாட்ட போய் பதில் சொல்லணும், சொர்க்கத்துக்கு போகணும் இப்படின்னு சொல்லி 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 அடுத்து வந்து வளர்ச்சி அடையாத ஒரு இன மக்களாக நாங்க இருக்கிறோம் சார்.
தமிழகத்துல சமீபத்துல நேற்றைய முன்தினம் நடந்த NIA சோதனையில பார்த்தீங்கன்னா 4 பேர் வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது அரபிக் மொழியை சொல்லிக் கொடுப்பதா சொல்லி இளைஞர்களை மடைமாற்றம் செய்வதாக, தீவிரவாதத்துக்கு பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இதோட பின்னணி என்ன? எங்கெங்கிருந்து அந்த 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க?
சார், கோயம்புத்தூர்ல குனியமுத்தூர் அப்படிங்கிற ஒரு அரபிக் காலேஜில் தாங்க சார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பார்த்தோம்னா அதுல அந்த காலேஜினுடைய பிரின்சிபால் அண்ட் ஸ்டாஃப்ஸ் தான் சார் அவங்க எல்லாருமே. இதுல இன்னொரு வருத்தமான விஷயம் என்ன, அது இவ்வளவு நாளாகி அந்த காலேஜுக்கு இன்னும் பேர் வைக்கலாங்க சார். நம்மளுடைய முதல்வர்கிட்ட சொல்லி தான் ஏதாவது அந்த காலேஜுக்கு ஒரு நல்ல பேரை வைக்க சொல்லணும். ஏன்னா இத்தனை வருஷமா வந்து இன்னும் அந்த காலேஜுக்கு பேரே வைக்கல. ஏன்னா எல்லா இதுலயும் நானும் பார்த்துட்டு கோயம்புத்தூர்ல ஒரு அரபிக் கல்லூரின்னு தான் வருது, அந்த கல்லூரிக்கு பேரே இல்லைங்கிற மாதிரி தான் கொண்டு வர்றாங்க. இப்ப அங்க படிக்கிற பசங்களுக்கு அதாவது பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க சார். இளைஞர்கள் தான் இப்ப அதிகமா அவங்க குறி வைக்கிறாங்க. குறி வச்சு பாகிஸ்தான்ல இருக்கும் அந்த பயங்கரவாதத்திற்கு ஆள் சேர்க்கறதுக்காக இவங்க வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்றாங்க சார். அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேச்சு மூலமாகவும் அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க சார். ஆனா இதெல்லாம் படிக்கிற பசங்களை ஒரு நல்ல வேலைக்கு அனுப்பி அவங்களுடைய குடும்பத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு அறிவு கூட இல்லாம அங்க படிக்க வர்ற பசங்களை போய் இப்படி பிரெயின் வாஷ் பண்ணிருக்காங்களேங்க சார். இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே ரொம்ப கஷ்டமா இருக்கு, வருத்தமா இருந்தாங்க சார் இருக்கு இவங்க பண்றது எல்லாமே. போன வாரம் பார்த்தோம்னா 8 இடத்துல NIA சோதனை நடந்துச்சுங்க சார். அந்த 8மே பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுடைய வீடு தாங்க சார். போன மாசம் பார்த்தோம்னா 19 இடத்துல வந்து இது பண்ணாங்க, NIA சோதனை பண்ணாங்க. 19 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார். இப்படி அதாவது நேத்து பாத்தீங்கன்னா, முந்தா நாள் பாத்தீங்கன்னா, இனி நாளைக்கும் வரும் சார். இது ஒவ்வொரு இடத்துல இவங்களுக்கு பொழப்பே பார்த்தோம்னா நல்லா படிக்க வச்சு குடும்பத்தை முன்னேற்றணுங்கிற அறிவு இல்லாம இப்படி வேலைகளையாவும் இல்லீகல் வேலைகளையாவும் சேர்ந்து நாட்டுக்கு எதிராகவும் நம் நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராகவும் தான் சார் இவங்க எல்லாம் செயல்படுறாங்க. இன்னொன்னு வந்து நமக்கு வந்து தண்டனைகள் வந்து கடுமையா இல்லைங்க சார். அரெஸ்ட் பண்ணிட்டு போக, அவங்கள விசாரணை பண்ண, ஜெயில இருக்க, அவங்க அடுத்து ஜாமீன்ல வந்துடுறாங்க இல்லைங்க சார். இப்படி இவங்களை அரெஸ்ட் பண்றவங்கள வந்து ரொம்ப ஹெவியா பனிஷ் பண்ணா மட்டும்தான் சார் இப்படி விஷயங்களுக்கு வந்து இவங்க இப்ப ஆள் எடுக்க மாட்டாங்க. இன்னொன்னு போறவங்களும் பயப்படுவாங்க சார். அவங்கள அப்படி பிள்ளைகளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிடுறாங்க சார். இவனை செவ்வாய் கிரகத்துல இருந்தா வந்திருக்காங்க, இங்க இருக்க தமிழ்நாட்டுல இருக்கிற ஆளுக தான் சார். என்ன ஒண்ணு, இவங்களை ஆரம்பத்துல இருந்தே வந்து நான் உங்களை மாதிரி நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணும், பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிற வந்து எண்ணமே இல்லாம, அதாவது நாளைக்கு நம்ம அல்லாட்ட போய் பதில் சொல்லணும், சொர்க்கத்துக்கு போகணும் இப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியும் அடுத்து வந்து வளர்ச்சி அடையாத ஒரு இன மக்களாக நாங்க இருக்கிறோம் சார். உலக அளவுலயும் அப்படித்தான் இருக்கும். நம்ம உலக அளவுல நம்ம பேச வேண்டாம், ஏன்னா நம்ம கண்கூடா பாத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒவ்வொரு நாட்டுல இஸ்லாமியர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கேவலமா நடத்துறாங்க, எந்த அளவுக்கு மோசமா போய்கிட்டு இருக்கு நம்ம பார்க்கிறோம். இந்தியாவிலையும் அப்படிதாங்க சார் இருக்கு. படிப்பறிவு இல்லாம அந்த சமூகம் வந்து வேற விதமா யோசிச்சு இந்த அளவுக்கு போயிருக்கு. இப்ப நம்ம ஒரு எக்ஸாம்பிளே பாருங்க சார். இப்ப நம்ம ஒரு வீட்டுக்கு போகணும்னாலே நம்ம யோசிக்கிறோம். ஆனா பாருங்களேன், ரொம்ப சாதாரணமா மியான்மர் முஸ்லிம்ஸும் ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸ், பங்களாதேசி முஸ்லிம்ஸ், நம்மளுடைய பாகிஸ்தான் முஸ்லிம்ஸ் எல்லாம் பாருங்க சார், நம்ம நாட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு அராஜகம் பண்றாங்க சார். அப்ப இவங்களுக்கு அந்த அசிங்கம் தெரியல பாத்தீங்களா, அந்த ஒரு கூச்சம் இல்ல. இதே இது படிச்சவங்களா இருந்தாங்கன்னா நம்ம யோசிப்போம், ஒரு இடத்துக்கு போறதுக்கு யோசிப்போம், ஒரு செயலை செய்ய யோசிப்போம். இவங்களுக்கு வந்து அந்த திங்கிங்கே வரமாட்டேங்குது. இங்க வந்துட்டு நம்ம ரிப்போர்ட்டரை அமட்டுறாங்க சார். ஷாகின் பாக்ல வந்து போன வாரம் ஒரு ரிப்போர்ட்டர் போயிருக்காங்க. நீ ஏன் இங்க வந்தன்னு ஒரு பொண்ணு கேக்குது சார். அந்த பொம்பளை யாருன்னா பங்களாதேசி, நான் இந்தியாக்காருன்னு சொல்லுது. ஒரு உன்னோட ப்ரூஃப் எடுத்து கொடுத்தா எடுத்து கொடுக்க மாட்டேங்குது. அப்ப அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியல, என்னமோ எல்லாமே நம்ம இடதாங்கிற மாதிரி இங்க வந்து இல்லீகலா தங்கி இருந்துகிட்டு நம்ம நாட்டுல அராஜகம் பண்றாங்க சார். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கோவமாவே வருது. எப்படி நம்ம அரசாங்கம் வந்து இவ்வளவு கேர்லெஸ்ஸா இத்தனை வருஷம் இருந்திருக்கிறாங்க பாருங்க சார். ஆனா இப்ப ஓரளவுக்கு அங்கிட்டு இருக்க முஸ்லிம்ஸ்க்கு வந்து தெரியுது, மற்ற நாடை விட நம்ம நாடு நல்லாதான் இருக்கு, நம்ம சேஃபா இருக்குன்னு தெரிஞ்சுட்டு ஓரளவுக்கு மாறி வர்றாங்க சார். பரவாயில்ல. பட் தமிழ்நாட்டுல வந்து இப்ப அதிகமான NIA வந்து சோதனை நடத்தும் போது இஸ்லாமியர்கள் தான் சார் அதிகமா வந்து இதுல ஈடுபட்டு கைது செய்யப்படுறாங்க. இது கேட்கும்போது ரொம்ப வருத்தமா தான் சார் இருக்கு.